vck தலைவர் திருமாவளவன் நாளுக்கு நாள் இரு வேறுபட்ட கருத்துக்களை கூறி வருவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். இதனால் திமுக கூட்டணி வேண்டுமா அல்லது திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுகிறாரா என்ற சந்தேகம் அரசியல் வட்டாரத்தில் எழுந்து வரும் வேளையில் தற்போது திருமாவளவன் வெளிப்படையாக பேசி முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். பட்டியலின மக்களுக்கென்று கட்சியை தொடங்கிய திருமாவளவன் தொடக்க காலத்திலிருந்து பல இன்னல்களை சந்தித்திருக்கிறார். அதாவது லெட்டர் பேட் இயக்கமாக வைத்திருந்த திருமாவளவன் கல்லூரி படிக்கவே சிரமப்பட்டார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். படிப்படியாக அரசியலில் நுழைந்து கட்சியை மரமாக வளர்த்தவர் என்ற பெருமை கொண்டவர். அதுபோன்று பட்டியலின மக்களுக்கு குரலாக வந்தவர்தான் தொல் திருமாவளவன். ஆனால் தற்பொழுது அதே திருமாவளவன் தனது கொள்கையை திமுகவிடம் ஒப்படைத்துவிட்டு மக்களை கண்டு கொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திமுகவை எதிர்த்தே அரசியலில் மக்கள் நல கூட்டணி என்று கூட்டு வைத்து திமுகவை எதிர்த்து வந்தார். ஆனால் திமுகவுடன் கூட்டணி மேற்கொண்ட திருமாவளவன் தற்போது மொத்தமாக கட்சியை அடகு வைத்து விட்டதாக கூறப்படுகிறது. 2 MP சீட்டுகளுக்கும் 4 MLA சீட்டுகளுக்கும் கட்சியை திமுகவுடன் இணைத்துக் கொண்டு மக்களை நடுத்தெருவில் வைத்துவிட்டதாக விமர்சனம் எழுந்துள்ளது. அதாவது மத்திய அரசுக்கு எதிராக திமுக போலவே இவரும் பாஜகவை எதிர்த்து வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று கூறியவர் விஜய் கட்சி எங்களுடன் கூட்டணி வைத்தால் ஆட்சியில் பங்கு என்று சொன்னார். உடனே அதெல்லாம் தற்பொழுது தேவையில்லை, மக்களுக்கென்று குரல் கொடுப்போம் என திருமாவளவன் தடாலடியாக மாறினார். மேலும் தங்களிடம் MLA எம்பிக்கள் இருந்தும் கொடியேற்ற முடியவில்லை என்று மன வருத்தத்துடன் சொன்னவர் உடனடியாக கூட்டணி மாறப்போகிறேன் என்பது தற்போதைக்கு இல்லை, என்னை யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது, எங்கள் பயணம் எப்போதும் திமுகவுடன் கூட்டணி என்று கூறினார். இதனால் vck தயவுதான் திமுகவுக்கு தேவை, ஆனால் அதனை இவர் ஒருபோதும் எண்ணியதில்லை. ஏதோ ஒன்று திமுகவிடம் வலுவாக திருமாவளவன் சிக்கிக் கொண்டார். அதனாலேயே இவர் தொடர்ந்து கூட்டணியில் இருக்கிறேன் என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். அதுபோல் திமுக கூட்டணியில் இருந்து வெளியே வந்தால் கட்டாயம் vck எம்எல்ஏக்கள் 2 பேர் திமுகவிடமிருந்து கொள்வார்கள், 2 எம்பியில் 1 MP அங்கே இருந்து கொள்வார். இதனாலேயே கட்சியை வெளியே கொண்டு வர முடியாமல் திருமாவளவன் கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறார் என அரசியல் விமர்சகர்கள் பார்வையாக உள்ளது. திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருப்பதால் திமுக காரரை போலவே மேடையில் இருமொழி கொள்கையை எதிர்க்கிறேன் என்று கலைஞர் 8 அடி பாய்ந்தால் தளபதி 80 அடி பாய்கிறார் என்கின்ற அளவிற்கு அவர் ஆற்றல் வாய்ந்தவராக பரிணமித்திருக்கிறாரா என திமுகவை போல புகழாரம் சூட்டுவது எந்த விதத்தில் நியாயம் என vck நிர்வாகிகள் புலம்பு தொடங்கியுள்ளனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.